உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberan tv நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, 20/10/2025 26/10/2025 வரை உண்ட இந்த காலகட்டங்களிலே சந்திர பகவானானவர் ஹஸ்த நட்சத்திரத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கான ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசியிலிருந்து 4ஆம் இடமான மாத்ருஸ்தானம் மண்மனை வாகனஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய குரு, 5ஆம் மதி பஞ்சமதி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சிம்மராசியில் கேது, ரிணரோக சத்ரு என்கிற இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரிய செவ்வாய் கலத்திரகாரகம் என்ற இடத்துல இருக்கக்கூடியதாகவும் புதனுடன் சேர்ந்திருப்பார்கள். புதன் மட்டும் 25ஆம் தேதி விருச்சிக ராசி கிளம்பி போயிடுவார். ராகு கும்பராசியிலே அமர்ந்து கொண்டும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்குள்ளரே சனி பகவான் வக்கரகதியில் அமர்வதும் இந்த வாரத்திலே கோள்களின் நிலைப்பாடுகளாக அமைகிறது. இப்போ இவங்கெல்லாம் அமைஞ்சிட்டாங்களே, இதனால் எனக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, குருவின் பார்வை கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். 8ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார், 10ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார், 12ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ 8 10 12 அப்படிங்கிறது 4 8 10 12 அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை ஸ்திரமாக செய்ய வேண்டும். அப்படி செஞ்சீங்கன்னா எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். உறவுகளுக்குள்ளே நல்ல மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்திலே பிரச்சனைகள் குறையும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் உண்டு. உங்கள் தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். பிள்ளைகளாலே மகிழ்ச்சி உண்டாகும் அப்படிங்கிற இன்டிமேஷன் எல்லாம் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. அப்போ உறவு கூட நல்ல மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னாலும் இந்த காரணம் உண்டு. சந்திரன் உட்கார்ந்திருக்கிறது ஹஸ்த நட்சத்திரத்தை உட்கார போகிறார் திங்கட்கிழமை அன்னைக்கு. 6ஆம் இடம் அப்படிங்கிறதுனால ரிண ரோக சத்ரு அப்படிங்கிற இடம்னால நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்தையும் கடகடன் செஞ்சுடலாம். எதிரிகள் உங்களை பார்த்து பயப்படுவாங்க.
மருத்துவ செலவு கண்ட்ரோலில் இருக்கும். அது மட்டும் இல்லை, கொடுத்த காசு திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதன்கிழமை வியாழக்கிழமையும் போதெல்லாம் கலத்தரத்தோட நல்ல அந்யோன்யமான உறவு, சந்தோஷமான முதலீட்டு முயற்சிகள், வெற்றி தரக்கூடிய வேலை வாய்ப்புகள். கேட்டை நட்சத்திரத்தை தொடும்போது மட்டும் பரணி நட்சத்திரக்காரன் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் இருக்கும். கொஞ்சம் சோர்வு, கபம், கொஞ்சம் மனதிலே யோசித்து செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் இதெல்லாம் இருக்கும். மொத்தத்தில் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல நிகழ்வுகள் நிறைய இருக்குது. லைனப் ஆகி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். அது எப்படி கேபிட்டலைஸ் பண்ணுறது, யாரை வச்சு பண்ணுறது அப்படின்னா, இந்த வாரத்திலே வாரம் முழுவதுமே 4 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். எவ்வளவு தூரம் நீங்கள் படிப்பில் மனசை செலுத்துகிறீர்களோ புக்கெல்லாம் படிங்க. ஏன்னா சூரிய, செவ்வாய், புதன் இந்த 3 பேரும் சேர்ந்து உங்கள் கலத்திரத்தை பார்ப்பது படிப்புக்கான செலவுன்னு அர்த்தம். அப்போ படிப்பை நீங்கள் நிறைய கொண்டு வாங்க மனசில். இப்போ சரஸ்வதி தேவியை வணங்குங்கள். வணங்க உங்கள் வாழ்க்கையிலே தெளிவும் திறனும் ஒருங்கே அமையும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.